தீபாவளியை முன்னிட்டு விழுப்புரம் வள்ளலார் தருமச்சாலை சார்பில் ஆடை மற்றும் சிறப்பு அன்னதானம். தீபாவளி திருநாளை முன்னிட்டு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தருமச்சாலை வளாகத்தில் தருமச்சாலை அன்பர்கள் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 100 ஏழை எளிய மக்களுக்கு சேலை, வேட்டி மற்றும் சட்டைகள் வழங்கப்பட்டன. மேலும் விழாவில் சிறப்பு அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் இனிப்பு மற்றும் அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கு தருமச்சாலை நிறுவனரும் சமூக சேவையில் நிறைந்தவருமான ஜெய அண்ணாமலை அவர்கள் தலைமை வகித்து ஆடைகள் மற்றும் உணவுகளை வழங்கினார். சமூக நல நோக்கத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தருமச்சாலை அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தனர். விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை நிறுவனர் ஜெய அண்ணாமலை நமது VPM தகவலுக்காக அவர் சிறப்பு பேட்டி அளித்தார். அதில் கூறுகையில்,
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு, தீப ஒளி திருநாளை முன்னிட்டு 100 ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு ஆடை தானம், சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏழை எளியவர்களுக்கு சேலைகள், வேட்டி, சட்டை, லுங்கி வழங்கப்பட்டது. சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், பொரியல், வடை, பாயச அப்பளத்தோடு தீப ஒளி திருநாளை முன்னிட்டு இன்றைக்கு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோடம் என்று வள்ளலார் சொல்லுவார். ஜோதி தன்னையே நினைமின்கள் சுகம் பெறுவீர் என்று வள்ளலார் சொல்லுவார். கொல்லா நெறியே குருவருள் நெறி, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்க பிரார்த்தனை செய்தவர் வள்ளலார். அருள் கூர்ந்து இந்த தீப ஒளி திருநாளுக்கு அன்பு உள்ளங்கள் அனைவரும் கொலை புலை தவிர்த்து, மது மாமிசம் தவிர்த்து, வள்ளலாருடைய கருத்துக்களை சிந்தனைகளை உள்வாங்கி புனிதமான தீபாவளியை நாம் தீப ஒளி திருநாளாக கொண்டாடுவோம். தீப ஒளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு ஆடை தானம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், இனிப்பு வழங்கி சிறப்பாக இந்த தீபாவளியை கொண்டாடிட அனைவரையும் போற்றி வணங்கி வாழ்த்துகிறோம். அடியேன் விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை நிறுவனர் ஜெய அண்ணாமலை.